மலையாளம், தமிழ் என தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கும் கேரளாவின் fahadh faasil அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் தகவல் ரசிகர்களை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. ரஜினிகாந்தின் வேட்டையன், அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 உள்ளிட்ட படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார் fahadh faasil. மாமன்னன் படத்திலும் அவரது ஆர்ப்பாட்டமற்ற வில்லத்தனம் அனைவரையும் கவர்ந்தது. இப்படி நடிப்பில் பட்டையை கிளப்பும் fahadh faasil கவனக்குறைவு மற்றும் அதீத செயல்பாடு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். மருத்துவரிடம் ADHD நோய் குறித்து பேசியதை பகிர்ந்து கொண்டார். ADHD என்பது நரம்பியல் வளர்ச்சி கோளாறால் ஏற்படும் அரிய வகை நோயாகும். கவனக்குறைபாடு, மிகை செயல்பாடு, உணர்ச்சி வயப்படுதல் உள்ளிட்டவை ADHD-க்கான அறிகுறிகளாகும். இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக மறதி மற்றும் பொருட்களை ஒழுங்காக வைத்திருக்க வேண்டும் என்ற கவனமில்லாமல் இருப்பார்கள். பொதுவாக குழந்தைகளை பாதிக்கும் இந்த நோய் சில நேரங்களில் பெரியவர்களையும் தாக்குகிறது. பிரபல விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், ஹாலிவுட் பிரபலங்கள் ஜானி டெப், மார்க் ரஃபலோ, பார்பி படத்தை இயக்கிய கிரேட்டா ஜெர்விக், நீச்சல் ஜாம்பவான் மைக்கேல் ஃபெல்ப்ஸ் உள்ளிட்டோரும் அரிய வகை ADHD நோயால் பாதிக்கப்பட்டனர்.